எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கம். இப்ப பொதுவா வாழ்க்கை என்ற ஒரு பயணம். இந்த வாழ்க்கை பயணத்துல நாம நம்மளுடைய கர்ம வினைப்படி தான் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த கர்ம வினைப்படி அப்படின்றது எந்த ரூபத்துல எந்த இடத்துல இருந்து எப்படி வருது அப்படின்னு தெரியும். இப்ப இதுக்கு இதுல ஒரு ஒரு சிந்தனை நமக்கு வேணும். உலகத்துல வந்து ஆஹ் கோடிக்கணக்கான ஜனங்கள், எத்தனை கோடின்றதே இல்லை இல்லையா, கோடிக்கணக்கான ஜனங்கள், மக்கள், ஆத்மாக்கள் ஒண்ணு பிறந்துகிட்டு இருக்கு, ஒண்ணு போய்கிட்டு இருக்கு. அப்ப பிறப்பும் இறப்பும் என்பது இறைவன் கையில் அப்படின்னு தான் நம்ம சொல்றோம். ஆனா பிறக்கும் போது ஒரு தாயோட கருவறையிலிருந்து வெளிவர்றோம். இப்ப தாயோட கருவறையிலிருந்து வெளிவந்த அந்த சன நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்துல நாம ஒரு ஜாதகத்தை எழுதுறோம். ஆனா ஜாதகத்தை நிலைநிறுத்துறக்கூடிய கட்டத்துல நிலைநிறுத்துறோம், வானத்துல நிலைநிறுத்தல, அது சுத்திக்கிட்டு தான் இருக்கு. நம்ம ஒரு ஜெராக்ஸை மட்டும் எடுத்து வைக்கிறோம். அப்ப கீழ்வான உதயம் அப்படின்றது தான் லக்னம்னு சொல்றான். எப்படின்னா, தாயின் கருவறையிலிருந்து வெளியே வந்த உடனேயே அந்த தொப்புள் கொடியை கட் பண்ண உடனே அந்த சுவாசமானது, குழந்தை சுவாசிக்கக்கூடிய அந்த முதல் சுவாசம் இருக்கு இல்லையா, அந்த டயத்தை எடுத்து நாம லக்னம் அப்படின்னு கொண்டு போறோம். அப்ப லக்னம் என்பதுதான் ரொம்ப இன்றியமையாத ஒன்று. பன்னெண்டு ராசி தான், இருபத்தேழு நட்சத்திரம் தான், அதுல உருண்டோடக்கூடிய ஒன்பது கிரகங்கள் தான் விதியினுடைய சூட்சுமத்தை நிர்ணயிக்குது, விதியை நிர்ணயிக்குது. அப்ப ஜனனமான அந்த காலகட்டத்துல விதியை தீர்மானித்த பின்பு அதை மாற்றுவதற்கு, அதை மாற்றணும் அப்படின்னு நினைக்கிறது முடியாத காரியம். விதி நிர்ணயிச்சாச்சு. அப்ப நம்ம என்ன செய்யறோம்? நம்ம ஆவுன்னா சரி ஏதாவது ஒண்ணு பரிகாரத்தை தேடணுன்றோம், அங்க போகணுன்றோம், இங்க போகணுன்றோம், இந்த கோயிலுக்கு போலாமா அந்த கோயிலுக்கு போலாமா. ஆனா என்ன செஞ்சாலும் அவனே, நீ ஒரு கோயிலுக்கு போற அப்படின்னா அது உன் ஜாதகத்துல இருக்கணும். அப்ப நம்பிக்கையுடைய மனிதர்கள், தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் இருக்கக்கூடிய இந்த பூமியில தான் தெய்வ நம்பிக்கையே இல்லாத மனிதர்கள் நாத்திகர்கள் இந்த இடத்துல தான் இருக்காங்க. ஆனா தெய்வ நம்பிக்கையுடைய மனிதர்கள் வாழுகின்ற வாழ்க்கையை விட நாத்திகர்கள் வந்து நல்லாவே இருக்கான். இப்ப நம்ம சொல்லுவோம், அவன் அவ்வளவு அற்புத்து பண்றான், அவன் நல்லா இருக்கான், நான் ஒரு ஈ எறும்பு கூட வந்து துரோகம் நினைச்சதில்லை, ஆனா என்னைய கடவுள் இப்படி கஷ்டப்படுத்துறாரே அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வரும்.
ஜோதிடத்துல ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க. இந்த ராசி மண்டலத்துல நாலு விதமான திரிகோணத்தை பிரிச்சிருக்காங்க. இந்த நாலு வித திரிகோணம்ன்றது என்ன? தர்மா, அர்த்தா, காமா, மோட்சா, இந்த நாலு தான். அப்ப தர்ம திரிகோணம்னா என்ன? ஒரு மனிதன் உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, இதோடு அவன் இருக்கும்போது, இப்ப தர்ம திரிகோண ராசிகள் எது எது தெரியுமா? மேசம், சிம்மம், தனுசு. இது மூணு அக்னி ராசி. இது தர்ம திரிகோணம்னு பேரு. இந்த ரா இந்த இந்த லக்கணத்துல பிறந்தவன், இந்த ராசியில பிறந்தவன் எப்படி இருக்கணுமா? உண்மை, ஒழுக்கம், சத்தியம், நேர்மை, இறையாண்மை, அன்பு. இந்த நிலையில இவன் இருக்கும்போது இவன் ஏழ்மையாக இருந்தாலும் இறைவன் இவனுக்கு கைகட்டி சேவகம் செய்வான். அதான் அங்க இருக்கக்கூடிய உண்மை. அப்ப நம்ம மேல ஒரு நம்பிக்கை வைக்கணும். நிலத்தில் விதைக்கப்பட்ட விதை அனைத்தும் வீணா போனதில்லை, அது விருட்சமா வளருது. அப்ப அந்த விருட்சமான பழுதான விதைகள் தவிர மற்ற விதைகள் அனைத்துமே விருட்சத்துக்குரியதுதான். அப்ப நம்பிக்கைக்குரிய நிலையில் இந்த பூமியிலே நாம் பிறந்து வளரும் போது என் அதாவது அந்த விதிப்படி நமக்கு என்ன கிடைக்கணுமோ அது கிடைக்கும். அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறது அப்படின்றதா இருக்கு. அப்ப அர்த்த திரியோன் என்ன? நீ உழைத்து அதில் வரக்கூடிய அந்த வருவாயை எடுத்து தன்னையும் தான் சார்ந்தவர்களையும் பாதுகாக்கக்கூடிய நிலை அர்த்த திரியோணம் அப்படின்னு பேர். அவனுடைய கர்மா அதுல எழுது. காமத்திரியோணம் என்ன? இந்த உலகத்தில் உன்னோடு உறவாடக்கூடிய அத்தனை உயிர்களிடத்தில் நீ காட்டக்கூடிய அன்பு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் காமத்திரியோணம். மோட்ச திரியோணம்னா என்ன? அர்ப்பணிப்பு குணமுடைய மனிதர்கள் இந்த பூமியில் பிறந்து மற்றவருடைய வாழ்க்கையை வாழ்க்கையை தெளிவுபட வாழ வைத்த பெருமக்கள் தான் மோட்ச திரியோணம் பேர். அப்ப இந்த நாலு திரியோணத்துக்கும் நாலு விதமான கோட்பாடு இருக்கு. ஆனா இதுக்குள்ளதான் நம்ம பிறக்கிறோம். இந்த நாலு விதமான இதுக்குள்ளதான் பிறக்கிறோம். அதைத்தான் ஆரம்பத்துல அவன் என்ன சொல்லிருக்கான்? நாலு வகை பிறப்பு, எழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம்ன்றான். எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம்னா என்னாச்சு? இந்த பூமியில அது பிறக்குது. இதை எப்படி கணக்கெடுத்தான்னு தெரியாது நமக்கு. நம்ம பேசலாம். நாலு வகை பிறப்பு, எழு வகை தோற்றம், எண்பத்தி நாலு லட்சம் யோனிப்பதம். அதுல நம்ம ஒரு யோனிப்பதம் தான் இந்த பூமியில. ஆனா ஆறறிவு படைத்த மனிதர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆறறிவு படைத்த ஜீவன்கள், இது இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதம் தான். அதுல எத்தனையோ நல்லவன் இருக்கான், எத்தனையோ கெட்டவன் இருக்கான். ஏன் பிறந்த இள வயதிலேயே திருமணமாகி நல்ல குழந்தைகளை பெற்று வாழக்கூடியவர்கள் இருக்கான். நாற்பத்தெட்டு வயசு வரை கல்யாணம் ஆகாதவன் நிறைய பேர் இருக்கான். அப்ப குடும்பம் என்ற அமைப்பே இல்லாமல் வாழ்கின்ற வாழ்க்கை ஒரு வாழ்க்கையும் இல்லை. அப்ப இந்த சமூகம் சமுதாயம் வந்து திருமணம் ஆகலைன்னா எவனையும் அங்கீகரிக்கவே செய்யாது. எவ்வளவு பாடுபட்டு சம்பாதிச்சாலும் சரி. அதே மாதிரி தான் பெண்களுக்கு. பெண்கள் பூப்பு எழுதுவதும் திருமணம் செய்து கொள்வதும் அவர்கள் குழந்தை பெற்றுக் கொள்வதும் ஒரு வரப்பிரசாதம். அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல தான் நாம எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கோம், நாம என்ன செய்யணும், என்ன செய்யலாம், என்ன செஞ்சா என்ன கிடைக்கும் அப்படின்றத விட நம்ம ஒவ்வொருத்தருமே இந்த பன்னிரெண்டு ராசி கட்டத்துக்குள்ளதானே பிறந்திருக்கோம். அப்ப இந்த ராசி கட்டத்துல பிறக்கும் போது இந்த பன்னெண்டு ராசி கட்டத்துல தான் பிறந்திருக்கோம். அதற்குரிய தத்துவ இயல்புகள், குணங்கள், அதனுடைய நிறம், அதனுடைய மனம், ஏன்னா அது நம்மளை சார்ந்து இருக்கும். அப்ப ஒரு ஒரு ஆன்மாவுக்கு, பிறக்கக்கூடிய ஆன்மாவுக்கு என்ன தகுதி இருக்கு அப்படின்றத தீர்மானிக்கிறதே லக்கணம் தான். இப்ப இப்ப இது வந்து அறந்தாங்கி சார்ந்த இடத்துல இருந்து இந்த இதை ஒளிபரப்புறாங்க. நம்ம ஜோதிடர்கள் பூரா என்ன செய்வாங்க அப்படின்னா, ராசி ராசி ராசின்னு ஜென்ம நட்சத்திரத்தை வச்சு ராசின்னு சொல்லி நம்மளதெல்லாம் பிரிச்சிருப்பாங்க. இப்ப நம்ம ஆவுன்னா என்ன சொல்லுவான், நீ என்ன ராசிடா, சிம்ம ராசி, பூர நட்சத்திரம் அப்படிம்பான். என்ன லக்கணம்னு கேட்டா அவனுக்கு தெரியாது. அப்ப லக்கணம் தான் இம்பார்ட்டன்ட். லக்கணம் தான் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். அதுதான் உன்னுடைய உயிரின் தத்துவத்தை, இந்த உடலோடு ஒன்றிய உயிரை உயிரை அந்த இந்த வாழுகின்ற சூழலில் உனக்கு என்னென்ன தகுதி இருக்கு அப்படின்றத காட்டக்கூடிய இடம் தான் லக்னம். நம்ம லக்கணத்துக்கு தான் பார்க்கணும். ராசினா என்னன்னா, இந்த லக்கணத்துல இந்த நட்சத்திரத்துல பிறந்திருக்க, இதை மட்டும் அடைவதற்காக நீ இந்த கர்மவினைக்கு இங்க வந்திருக்கிற அப்படின்ற பிறப்பின் ரகசியத்தை சொல்லக்கூடிய ஒரு விதம் தான் ராசி. இதை நாம ராசி ராசினே போய், இப்ப பரணி நட்சத்திரத்துல ஒரு குழந்தை பிறக்குது, என்ன போன வாரம் ஒரு குழந்தை பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கு, அறுபத்தஞ்சு வயசு கிழவனுக்கும் அறுபது பரணி நட்சத்திரத்துல பிறந்திருக்கேன், ரெண்டு பேத்துக்குமே ராசி பலன் ஒன்றாயிருமா? அப்படி இல்லை. அந்த லக்கணம் அப்படின்றதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுல கிரகத்தினுடைய சுழற்சி எப்படி இருக்கு, இந்த கிரகத்தினுடைய சுழற்சி இப்ப பாத்தீங்கன்னா சரி, ஆ ஊனாங்க குரு பேச்சுனாங்க, ராகு பேச்சுனாங்க, சனி பேச்சுனாங்க, அப்படியே எந்திரிச்சிச்சு, அப்படியே அமைங்கிடுச்சு. ஏன்னா என்னத்தை நீ குரு பயிற்சியை பார்த்தாலும் ராகு பயிற்சியை பார்த்தாலும் காலையில எந்திரிச்சு நீ கடமையை செய்ய போனாதான் உன் வயிறு நிறைய போகுது. அப்ப இந்த கடமையை செய்யும் போது நான் யாரை எப்படி எப்போது எங்கே வழிபட்டால் அல்லது என்ன செய்தால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்றத பத்தி இந்த பன்னெண்டு ராசிக்கு ஒரு சாரம்சமா பார்ப்போம். இப்ப தனுர் லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, இந்த தனுசு லக்கணத்துக்குன்னே உரிய ஒரு மாண்பு, ஒரு குணம் இருக்கு. என்ன தெரியுமா? ஒழுக்கம், நியாயம், இந்த ரெண்டு இவங்ககிட்ட இருக்கும். சின்ன தவறை கூட இவங்களால தாங்கிக்க முடியாது. இது நேச்சுரல் தான். ஆனா இந்த இடத்துல இந்த தனுசு லக்கணத்தினுடைய இந்த லக்னாதிபதி ராசியாதிபதி யாருன்னா குரு. இப்ப இந்த குரு லக்னத்துக்கு ஏழுல உட்கார்ந்து இந்த லக்கணத்துக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாசாரத்துல தான் போறார். அதனால சோர்ந்து விடாமல், துவண்டு விடாமல், துவண்டவர்களையும் தூக்கி நிமித்தி நல்ல ஒரு நேர்கொண்ட பார்வையை கொடுத்து, ஒரு ஊக்கத்தை கொடுத்து, உற்சாகத்தை கொடுத்து பாடுபட வைக்கக்கூடிய ஒரு காலம் எது என்றால் இதுதான். ஏன்னா குரு பார்வையே அங்க லக்கணத்துக்கு கிடைச்சிருது. அதை விட இந்த குரு மூன்றாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார். அப்ப ஏழாம் இடத்துல உட்கார்ந்து மூன்றாம் இடத்தையும் பதினோராம் இடத்தையும் பார்க்கிறார் அப்படின்னா இது காமத்திரிகோணத்தை பார்ப்பதால் இதுவரை தடைப்பட்ட திருமணம் என்பது இலகுவாக நடக்கும். சரி, திருமணம் நடந்தும், புத்திரபாக்கியம் கிடைச்சிரும், அதெல்லாம் ரைட் தான். இப்போ மூணுல ராகு, ஒன்பதுல கேது. இது உங்களுடைய முயற்சிகளுக்கும் மற்ற செயல்களுக்கும் தடையா இருக்குமான இருக்காது. ஏன்னா மூணுல ராகு உபஜயஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துருக்கு. அதனால நீங்க நினைத்த காரியம், எடுத்த முயற்சி அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். அதுல எல்லாம் ஒன்றும் குறையே கிடையாது. ஆனா இந்த தனஸ்தானாதிபதியாகிய சனி பகவான் தைரிய ஸ்தானாதிபதியாகி மூன்று குடைவராகி நாலுல போய் உட்கார்ந்துருக்காரு. இப்ப நாலாம் இடத்துல வந்து நாலாம் இடம் என்ன? நம்ம வீடு, நிலம், வாகனம், சொத்து, சோகம் அப்படின்னு வச்சுக்கிடுவோமே. இப்ப ஏற்கனவே நமக்கு வீடு இருக்கு, அதை இடிச்சு ஆல்ட்ரேஷன் பண்ணி மேலே கட்டலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னா சரி கட்டலாம். இல்லை ஏற்கனவே மாடி வீடோட இருக்கு அப்படின்னா சரி ஒரு ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன், பண்ணுங்க. அதை விட என்ன அப்படின்னா, இப்போ புதுசா ஒரு சொத்து வாங்கலான்னு உள்ள போறோம். ஏன்னா குரு செவ்வாய் சாரத்துல உட்கார்ந்து இருக்கிறார் இல்லையா? ஏன்னா செவ்வாய் வந்து விரையாதிபதி, அவர் போய் எட்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்காரு, சனி நாலாம் இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்ப இந்த இடத்துல ஒரு சொத்து வாங்கணுன்ற ஒரு முயற்சியில நம்ம என்ன செய்யறோம், அங்கிட்டு இங்கிட்டு சேர்த்த பணத்தையும் இங்கிட்டு இங்கிட்டு வாங்கின பணத்தையும் வச்சு ஒரு சொத்தை முடிக்கலான்னு நம்ம உள்ள போனோம்னா இங்கதான் நம்ம கவனமா இருக்கணும். அந்த வாங்க போறக்கூடிய சொத்து இருக்கு இல்லையா, அந்த டாக்குமெண்ட்ல ஒரு பிரச்சனை இருக்கும். நம்ம அது தெரியாம போய் முடிச்சிடக்கூடாது, பணத்தை கொடுத்துடக்கூடாது, லாக் ஆயிரும். சொத்துல போய் நீங்க போட்டீங்கன்னா அவன் வாங்கிடுவான், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தர முடியாது, பிரச்சனை வந்துடும். அதனால கொஞ்சம் புதுசா இடம் வாங்கணும் அப்படின்னு நினைச்சா கொஞ்சம் யோசிச்சுக்குங்க, தள்ளி கூட போடலாம். அதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப நம்ம வந்து நமக்கு குழந்தைகள் இருக்கு, வயசுக்கு வந்த குழந்தைகள் இருக்கு, சுப செலவுகள் பண்ணணும்னு நினைக்கிறோம், தைரியமா பண்ணலாம், சுப செலவுகளை நல்லபடியா நடக்கும். அப்ப படித்த இளைஞர்கள் அல்லது படிக்கின்ற மாணவர்கள் இவர்களுக்கெல்லாம் இந்த காலம் ஒரு பொற்காலம், ஒரு சாதனை செய்யக்கூடிய காலம். அப்ப இந்த இடத்துல ஆசாபாசத்துக்கு மட்டும் நம்ம பெருசா இடம் கொடுத்துடக்கூடாது. என்னன்னா ஆசாபாசம் அப்படின்னா நீங்க புரிஞ்சுக்கணும், கொஞ்சம் கண்ட்ரோலா இருக்கணும். அப்படி இருந்தா அது சரி. ஒரு விளையாட்டு வீரர் இருக்காரியா, ஒரு விளையாட்டு துறையில இருக்காருன்னா அவருக்கு வந்து அவார்டு ரிவார்டு கிடைக்கும்.
பரீட்சையில் மாணவர்கள் கோல்டு மெடலிஸ்டா வரலாம். அதாவது மாணவர்கள் வந்து கோல்டு மெடலிஸ்டா வரலாம். அப்படி ஒரு உயர்ந்த ஒரு நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக தான் இது தனுசுக்கு இருக்கு. ஆனா எங்க நம்ம கோட்டையை விட்டுறக்கூடாது அப்படின்னா, புதுசா ஒருத்தன் சீட்டு போடுறேன், நம்மளை கேட்கிறேன் ஒரு லட்ச ரூபா சீட்டு, அஞ்சு லட்ச ரூபா சீட்டுன்னு நம்ம போட்டுருவோம். ஆனா இந்த பணம் கரை சேராது. சீட்டு போட்டீங்கன்னா அந்த பணம் உங்களுக்கு கையில வராது. அதனால சீட்டுக்கோ ஷேர் மார்க்கெட்லேயோ அல்லது ஆசைப்பட்டு நம்ம வந்து பணம் போட்டால் இவ்வளோ வட்டி வரும் அப்படின்ற ரீதியிலையோ நீங்க பணத்தை எங்க கொண்டு போய் போட்டுறாதீங்க. இதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆனாலும் உங்கள் உடலும் மனமும் மிக அற்புதமாக என நன்றாக செயல்பட்டு செய்யக்கூடிய அனைத்து காரியமும் வெற்றிகரமாக இருந்து வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய காலம்தான் இந்த காலம். ஆகையால் இந்த காலத்தை அறிவுபூர்வமாக அணுகினால் உங்கள் வாழ்க்கை மிக அற்புதமான வசந்தத்தை அடையும் என்பதிலே மாற்றமில்லை. அப்ப தனுசு லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா, குறிப்பா நான் வந்து தனுசு லக்கணத்துக்காரன் என்ன சொல்வேன்னா, நித்திய ஆலய வழிபாடு செய்கின்றவர்களுக்கு நவக்கிரகம் எப்போதும் துணை நிற்கும். இது வந்து கிரகங்கள் கட்டுப்படக்கூடியது. நீங்க கோயிலுக்கு டெய்லி கோயிலுக்கு போறவர்களாக இருந்தா நீங்க இந்த ஜாதகம் அது இது இல்லாட்டும் தூக்கி போட்டுடணும். உங்களுக்கு எப்பயும் தெய்வம் துணை இருக்கும். அதை விட இப்ப நாம என்ன சார் செய்யலாம்? நீங்க எப்பயாவது உங்களுக்கு சமயம் கிடைச்சுன்னா பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அது ஒரு வியாழக்கிழமை போயிட்டு வாங்க. பழனி முருகன் கோயில் போயிட்டு போயிட்டு வந்தவொடனே பாருங்க, உங்களுக்கு ஒரு பெனிஃபிட்டான நிலை இருக்கும். சரி, இப்ப எப்பயாவது ஒரு சமயம் கிடைச்சுன்னா திருவண்ணாமலையில போய் ஒரு கிரிவலம் செஞ்சுட்டு வாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆஹ் உத்தமமா இருக்கும். அதுல இன்னொரு விஷயம், உங்களுக்கு சமயம் கிடைச்சிச்சுன்னா, சந்தர்ப்ப சூழ்நிலை கிடைச்சிச்சுன்னா நீங்க என்ன செய்யணும், அப்படியே கும்பகோணம் சைடு போகணும். ஒரு வியாழக்கிழமை அப்படியே கும்பகோணம் சைடு போகணும். கும்பகோணம் சைடு போன உடனே அப்படியே டக்குன்னு சுவாமி மலைக்கு ஒரு நாலரை மணிக்கு சுவாமி மலைக்கு போனீங்கன்னு வைங்களேன், அபிஷேகம் ஆராதனை எல்லாம் நடக்கும், நல்லா பார்த்துக்கலாம். அப்படியே அங்கே அஞ்சரை மணிக்கு முடிச்சுட்டு அப்படியே பட்டீஸ்வரம் போங்க. பட்டீஸ்வரத்துல போய் துர்க்கையை வழிபடுங்க. துர்க்கைக்கு ஒரு செவ்வரளி மாலையை போடுங்க. அப்ப துர்க்கையை வழிபட்டுட்டு அதுக்கு அப்படியே உள்ள போனீங்கன்னா தேனுபுரீஸ்வரர் ஞானாம்பாள் இருப்பாங்க. அதெல்லாம் வழிபட்டுட்டு அவங்களெல்லாம் வழிபட்டுட்டு அங்க உள்ள பைரவருக்கு நீங்க ஏதாவது ஒரு அபிஷேக ஆராதனை பண்ணணும்னா பண்ணலாம், இல்ல ஒரு தேங்காய் பால் அர்ச்சனை பண்றதா இருந்தாலும் பண்ணலாம். அந்த பைரவரை வழிபட்டு வந்தீங்கன்னா தடையெல்லாம் நீக்கி நமக்கு ஒரு உன்னதமான நிலையை கொடுக்கும். என்ன நேயர்களே, இதை செஞ்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில் பல திருப்பங்கள் எதிர்பாராத விதமாக பல நல்ல திருப்பங்களை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய காலமாக இது அமையும். நன்றி நண்பர்களே.